ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? இல்லை வெயிலில் பார்த்து பத்திரமா இருங்க சாமி. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பீக்கங்காய் பொரியல் செய்ய போகிறோம். பீக்கங்காய் பொரியலுக்கு பீக்கங்காய் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம், வரமிளகாய் 3 வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, கருப்பு உடச்ச உளுந்து. பாப்பா வந்து கடலப்பருப்பு வேண்டாம்னு சொல்லிட்டு அதனால் நான் கடலப்பருப்பு போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடலப்பருப்பு போட்டுக்கலாம்ப்பா. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி சூடு ஏறிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கரண்டியால் எத்தனை கரண்டி ஊற்ற பண்ணால் 1 2 3, அவ்வளோதான்ப்பா. 4 ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் எண்ணெய் ஊற்றி தண்ணி ஊற்றி வேக வைக்க மாட்டேன். அதனால் 4 கரண்டி ஊற்றிக்கலாம். அன்றைக்கி பலகாரம் சுட்ட எண்ணெய் அப்படியே வடிகட்டி வச்சுருந்தேன்.
நீ நானும் சேரும்போது கோடையும் மார்கழி, அந்த பக்கம் டிண்ட டிண்ட.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுப்பா. கடுகு போட்டுக்கலாம். அடுத்து வந்து பூண்டு ஓவராக காஞ்சிருச்சு. அந்த மாதிரி விடாதீங்க. கொஞ்சமாக நான் தான் செல்லை பார்த்துட்டே விட்டுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெங்காயம். ஏன்னா எண்ணெய் வந்து அதிகம் காஞ்சதால் பூண்டு வெங்காயமே ஃபஸ்ட்டில் போட்டுட்டேன். கருவேப்பிலை அப்புறம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து கருப்பு உடச்ச உளுந்து. சும்மா காய் கொஞ்சம் காய் தான், அதனால தான். ஏன் கொஞ்சம் காய்னா ஒரே ஒரு காய். எப்படின்னா நான் வந்து அந்த பீக்கங்காய் வந்து லாங் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். சின்ன கொடி தான், ஒரு ஆள் உயரம் மட்டும்தான் இருக்கும். நான் அந்த கொடி காட்டுறேன் பாருங்கள். அந்த கொடியிலேருந்து தாத்தா வந்து பீக்கங்காய் பறித்து கொடுத்தாரு. மருமகனோட தாத்தா. அவர் வந்து இன்னொரு கொடியும் போட்டிருந்தது, வீடியோ போட்டிருந்தேன். 2 கொடியில் ஒரு ஒரு காய் இருந்தது. அது ஒரு கொடியில் இருக்கிற காய் அந்த அம்மா சமைச்சிட்டாங்க. இன்னொரு கொடியில் இருந்த காய் எனக்கு கொடுத்தாங்க. அதுதான் இப்போ பொரியலாக செய்கிறேன். ஆனால் சின்ன கொடி வந்து சின்னது தான், அதில் அவ்வளோ பெரிய காய். நான் அதை வீடியோ எடுக்காத விட்டேன். அது அந்த அப்பா எனக்கு முன்னாடியே பறிச்சிட்டாங்க. பறிச்சு இந்தாம்மா காய் பொரியல் செய்யுமான்னு சொல்லி கொடுத்தாரு. இல்லைன்னா அவர் என்னைக்கு பறிக்கிறாருன்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அந்த கொடியிலேருந்து பறிக்கும் போதே போட்டிருக்கலாம் வீடியோ. கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா.
சமைக்கும்போது பார்த்திங்கன்னா பார்த்து செய்யுங்க. நீங்கள் யாராவது வீடியோ இதுமாரி சமைக்கும்போது வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னா செல்லை வந்து ஏரோப்ளேன் மோட்டில் போட்டுட்டு செய்யுங்க. நெட்டு ஆன் பண்ணிடக்கூடாது. அனல்கிட்ட வரும்போது அடுப்பு எரிஞ்சாலும் சரி, விறகு அடுப்பு எரிஞ்சாலும் சரி, இல்லை கேஸ் அடுப்பு எரிஞ்சாலும் சரி, நெட்டு வந்து ஆனில் இருக்கக்கூடாது. நீங்கள் எப்போ வீடியோ எடுக்கலைனாலும் பரவாயில்ல, சமைச்சிக்கிட்டே செல்லை பார்க்குறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அப்படி பார்க்காதீங்க. பீக்கங்காய் கொட்டிட்டேன்ப்பா. சமைச்சிட்டு இருக்கும்போது நெட்டு ஆன் பண்ணிக்கிட்டு அடுப்புக்கிட்ட வரக்கூடாது, அது ரொம்ப ஆபத்து. நான் எப்போ வீடியோ எடுத்தாலும் ஏரோப்ளேன் மோடில் போட்டுட்டு தான் வீடியோ எடுப்பேன். நெட்டு ஆன் பண்ணிவிட்டு எடுக்கலாம். திடீர்னு நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வந்ததுன்னா டக்குன்னு கட் ஆயிரும். எனக்கு அந்த ஜாயின் பண்ணி போடுற வீடியோ பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் அது ஒரு திருப்தி இல்லை எனக்கு. அதை ஜாயின் பண்ணிக்கிட்டு அது எனக்கு திருப்தி இல்லை. இப்படியே எடுத்துருவேன், ஒரே வீடியோவே அப்படியே எடுத்துருவேன். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுப்பேன். கரண்டி எனக்கு கைவாட்டமான கரண்டி இல்லை, அந்த கரண்டி விளக்காமல் இருக்குது. நேற்று தக்காளி செஞ்சது, பாத்திரம்லாம் விளக்குறதுக்கு எடுத்துகிட்டு போய் போட்டிருக்கிறேன், இன்னும் விளக்காமல் இருக்குது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா, கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து கடைசியில் இறக்க போகிற நேரத்துக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கோங்க. உப்பு எச்சா போச்சுன்னா போச்சு, சாப்பிட முடியாது. அப்புறம் அதை சேஞ்சு பண்ணணும். எதுலேயுமே உப்பு கம்மியாக இருக்கிறது தப்பு இல்லை. இது மிளகா அதிகம். இதான் குழந்த பிறந்த பொண்ணு இல்லை பாப்பா, காரம் சாப்பிடக்கூடாது. அதனால் நான் மிளகா அதிகமாக போனதை எடுத்துடுறேன். ஏன்னா வணங்க வணங்க இந்த சாருக்கு இறங்கல, மிளகா இருக்கிற சாறு இறங்கல, அதில் வந்து மிளகாய் எடுத்துடுறேன். பிள்ளைக்கு சேராது, அதுக்காக தான். நாம் சாப்பிட்றோம்னா பிரச்சனை இல்லை. அது ஒரே ஒரு காய் பிள்ளைக்கு, என் சின்ன பொண்ணுக்கு பீக்கங்காய்னா பிடிக்கும், அதனால் அவளுக்கு மட்டும்தான் செய்கிறேன். இது என் பிள்ளைக்கு பிடிக்கும்னு நான் காரத்தை போட்டு அவள் பிள்ளைக்கு வரும் வம்பா போச்சுன்னா அதனால தான் மிளகாய் எடுத்துட்டேன். இவங்க மிளகாய் எடுத்துன்னு வச்சுருவேன். இந்த மிளகாய் நான் தூக்கிலாம் போட மாட்டேன். ஏன்னா எண்ணெயில் பொரிஞ்ச மிளகா இல்லை, நான் தண்ணி சோறு சாப்பிடும்போது கடிச்சிக்கிட்டு சாப்பிடுவேன், சூப்பராக இருக்கும்.
அதேமாதிரி எனக்கு வரமிளகா, இந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் எண்ணெயில் பொரித்து கடிச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது வயிறே எரிஞ்சாலும் சரி தான், ஆனால் சாப்பிட்ருவேன். அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் நிறையா காயெல்லாம் செஞ்சுட்டு துளியோண்டு செய்யணும்னா கை கூசுகிற மாதிரி சங்கடமாக இருக்குது. என்னடா இதெல்லாம் இப்படி செய்கிறோமே அப்படின்னு. அதிகமாக மேக்ஸிமம் வந்து எந்த காய்க்கும் மிளகாய் பொடி போடாதீங்க. அதுலேயும் மிளகாய் பொடி வந்து அதிகமாக கடையில் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சிக்கோங்க. நான் வந்து என்னென்ன போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறது நான் ஒரு வீடியோ போடுறேன். மிளகாய், கொத்தமல்லி, அது கூட இன்னும் என்ன பொருள் போடணும் அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன். இந்த மிளகாய் பொடி அரைக்கிறதே கூட ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்குது. அதுவும் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 மாவட்டத்தில் மிளகாத்தூள் எப்படி அரைப்பாங்கன்னு நான் உங்களுக்கு அது லாங் வீடியோ மாரி போடுறேன். அது பொருள் வந்து செய்கிற மாரி போட முடியாது. நான் ஓன் வாய்ஸ் கொடுக்குறேன், அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 1 கிலோ மிளகா அரைக்கணும்னா அது கூட என்னென்ன போடுவாங்க, எந்த மாவட்டத்தில் என்னென்ன போடுவாங்க அப்படிங்கிறத அது ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் மாவட்டத்துக்கு மாவட்டம் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. பேச்சையும் சரி, பொருள், இந்த பொருளோட பேரும் சரி. நாங்கள் வந்து வாணல்னு சொல்லுவோம் நான் பிறந்த ஊர் பக்கம். இதுவே வந்து ஈரோடு பக்கம் வந்து வடைச்சட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அப்படியே பழகிடுச்சு, வடைச்சட்டி வடைச்சட்டின்னு சொல்லியே பழகிடுச்சு. நாங்கள் வந்து நான் பிறந்த ஊர் பக்கம் வாணல் காஞ்சிருச்சா அப்படின்னு தான் சொல்லுவோம். அவங்க வந்து சூடு ஏறிடுச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நாங்கள் வந்து நிறைய வாசனை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அவங்க வந்து நல்ல மணமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
பாருங்கள், நல்லா காயும் வணங்கிருச்சு, நல்லா பச்சை வாடையும் வராது. நல்லா வெந்து போச்சு பாருங்கள். காயுமா எண்ணெயிலே வணங்கும், நல்லா வெந்து போச்சு. என்ன ஒன்று, தேங்காய் போட்டு செய்யலான்னு பார்த்தேன். தேங்காய் உடச்சி திருவணும். அவள் வேறு பசிக்குதுன்ட்டா, அப்படி தண்ணி ஊற்றி சாப்பிட்றலாமா, புல்ல அடிக்கடி ஆகி போயிட்டே இருக்கா. அதனால் வெயிலுக்கு தண்ணி ஊற்றி சாப்பிட்டா கொஞ்சம் கூலிங்காக இருக்குமா, பிள்ளைக்கு ரொம்ப ஹீட் இருக்காது அப்படின்றதால தண்ணி ஊற்றி பீக்கங்காய் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கா. அப்படி பூண்டு அவளுக்காக தான் நான் நிறையா போட்டிருக்கேன், ஏன்னா பால் கிடைக்கும் பூண்டு. அவ்வளோதான்ப்பா. நான் வந்து இது கொஞ்சம் மடக்கிடுறேன்னா நீங்கள் வந்து முடிக்கணுன்னா அதை முடிச்சுக்கலாம் சாமி. பார்த்து எல்லாம் பத்திரமா இருங்க. அவ்வளோதான்ப்பா. நானும் பொரியல் இறக்கிடுறேன். நல்லா காய் பாருங்கள், நல்லா வெந்து போச்சு, நல்லா வணங்கிடுச்சு. நான் தண்ணியெலாம் எதுவும் ஊற்றலை, எண்ணெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிட்டேன். அவ்வளோதான். நீங்கள் வந்து இதில் தேங்காய் போடுறவங்கன்னா தேங்காய் வந்து நான்